நலம் நலமறிய ஆவல். பிரண்டை துவையல் பற்றி தெரியும். பிரண்டை சூப் தெரியுமா? பிரண்டை சாறு தெரியுமா? இந்த பிரண்டைய வேறு எப்படியெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு பார்க்கலாம். பிரண்டைன்னு சொன்னாவே ஆயுளை நீட்டிக்கக்கூடிய மூலிகைன்னு சொல்லலாம். ஆண்மை விருத்திக்கு பேருதவி புரிவது இந்த பிரண்டை தான். ஜீரண சக்தியை பெருக்கும். பாலில் பிரண்டை மற்றும் உப்பு கலந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ஆண்மை பெருகும்னு சொல்றாங்க. உடலுடைய பலத்தை கூட்டக்கூடியது. உடல் சுறுசுறுப்பு அதிகரிக்கும். ஞாபக சக்தி பெருகும். மூளை நரம்புகள் பலப்படும். பிரண்டை துவையலை குழந்தைகளுக்கு கொடுத்து வர எலும்புகள் உறுதியாகும். எலும்பு முறிவு ஏற்பட்டது அப்படின்னா உடைந்த எலும்புகள் விரைவாக கூடவும் கூட இந்த பிரண்டை உதவுது. பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்துல ஏற்படும் கோளாறுகளை சரி செய்ய பிரண்டை மாதிரியான ஒரு அருமையான மருந்து வேறு கிடையாது. 6 ஸ்பூன் பிரண்டை சாறு மற்றும் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் கலந்து வெறும் வயிற்றுல ஒரு வாரம் சாப்பிட்டாலே மாதவிடாய் சீராகும். பிரண்டை பிஞ்சா இருந்ததுன்னா அதை பொடியா நறுக்கி வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் சற்று அதிகமாக, அதாவது பிரண்டை அந்த எண்ணெயில் மூழ்கும் அளவுக்கு ஊற்ற வேண்டும். பிறகு பிரண்டையை அதில் சேர்த்து நன்றாக வதக்கி எண்ணெயை மட்டும் வடிகட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த எண்ணெய் மூட்டு வலிக்கு ரொம்பவே நல்லது. முக்கியமா அடி வயிற்று கொழுப்பை குறைக்கிறதுல இந்த பிரண்டை பெரும் பங்கு வகிக்குது. குழந்தை பெற்ற பிறகு பெரும்பாலான பெண்களுடைய அடி வயிற்று பகுதியில சதை போட்டுடும். இதை கட்டுப்படுத்துறதுக்கு படாத பாடுபட வேண்டியிருக்கும். ஆனா பெத்த வயிற்றுல பிரண்டைய கட்டு அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்கு. அடி வயிற்று கொழுப்பை கரைக்க கூடியது இந்த பிரண்டை. பிரண்டையை எப்படி பயன்படுத்துறது தெரியுமா? பெரும்பாலும் பிரண்டையை துவையல் செய்வாங்க. இந்த பிரண்டை துவையலை சாப்பிட்டோம் அப்படின்னா வாயு நீர் வெளியேறும். பிரண்டைய நெய்யில வதக்கி கல்லுப்பு சேர்த்து சாப்பிட்டு வந்தா மூல நோய் தீரும். பெருங்குடல் பிரச்சனையை தீர்த்து புழுக்கள் இருந்தாலும் கூட பிரண்டை அதை வெளியேற்றிடும். பிரண்டை பொடின்னு நாட்டு மருந்து கடைகளிலேயே விற்கிறாங்க, அதையும் பயன்படுத்தலாம். ஆனா வீட்டிலேயே துவையல் மாதிரி செய்து சாப்பிட்டா பல மடங்கு நன்மை கிடைக்கும். அதனால பிரண்டையாகவே வாங்கி நாம பயன்படுத்தலாம். பிரண்டை தண்டுகளுடைய மேல் தோல் மற்றும் அதில் இருக்கக்கூடிய நாறுகளை எடுத்துட்டு சின்ன சின்ன துண்டுகளா நறுக்கி நெய்யில வதக்கி தனியா எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு அதே வாணலியில காய்ந்த மிளகாய், புளி, உப்பு ஆகியவற்றை வதக்கி இப்போது மொத்தமாக சேர்த்து அரைத்து விட வேண்டும். கடைசியா கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சிடலாம். இதுதான் பிரண்டை.